Hi friends, next topic நம்ம பார்க்க போறது பார்த்தீங்க அப்படின்னா distance and displacement. So இதனுடைய வெயிட்டேஜ் நம்ம நோட் பண்ணோம் அப்படின்னா வந்துட்டு உங்களுக்கு லெஸ்ஸாக தான் இருக்கும். இதனுடைய கொஷின்ஸ், நம்பர் ஆஃப் கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் இதனுடைய வந்துட்டு ஈஸியாக ஸ்கோர் பண்ணிடலாம். கம்மியான கொஷின்ஸ் கேட்குறங்காட்டி ரொம்ப பேசிக்கானதை கேட்பாங்க. அதனால உங்களுக்கு ஈஸியாக ஸ்கோர் பண்ணிடலாம். distance and displacementல ரொம்ப பேசிக் கொஷின்ஸ் தான் கேட்பாங்க distance and displacementல. The first question, dash is the physical quantity amount that can never be negative. Dash என்பது எதிர்மறையாக இருக்க முடியாத ஒரு உடல் அளவு, அதாவது நெகட்டிவே இருக்காதுன்னு சொல்றாங்க. இப்ப நம்மளுக்கு 4 ஆப்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. ஒன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா டிஸ்டன்ஸ், இன்னொன்னு ஃபோர்ஸ், இன்னொன்னு ஆக்சிலரேஷன் அண்ட் வெலாசிட்டி. இப்ப நம்ம வெலாசிட்டி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா இட்ஸ் நெகட்டிவ்ல வரும். ஏன்னா இப்ப நம்ம ஒரு வண்டியில போறோம் அப்படின்னா ஸ்பீடு இன்க்ரீஸ் பண்ணா அது பாசிட்டிவ்ல வரும். இதுவே நம்ம ஸ்பீடை டிக்ரீஸ் பண்ணா அதோடைய வெலாசிட்டி என்னவா இருக்கும்? நெகட்டிவ்ல இருக்கும். அதே மாதிரி ஆக்சுவலி அது வந்துட்டு ஆக்சலரேஷன். ஸோ ஆக்சலரேஷன் வந்துட்டு நெகட்டிவ்ல இருக்கும். வெலாசிட்டிங்கிறதுமே என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா ஸ்பீடு தான். இப்ப ஸ்பீடு நம்ம கம்மியானோம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா அதனுடைய டைம், இப்ப இந்த அளவுக்கு டைம்க்கு வந்துட்டு கம்பேரிசன், இந்த டிஸ்டன்ஸ் ரொம்ப கம்மியான டிஸ்டன்ஸ்ல போனாங்கன்னா அது நெகட்டிவ்ல தான் வரும். அதே மாதிரி ஃபோர்ஸ்மே பாத்தீங்க அப்படின்னா நெகட்டிவ்ல வர்றதுக்கு வாய்ப்புகள் நிறையாக இருக்கிறது. ஏன்னா இது வந்து vector quantity, so it's depends the acceleration, so நெகட்டிவ்ல இருக்கும். ஸோ டிஸ்டன்ஸ் மட்டும்தான் உங்களுக்கு எப்படி இருக்கும்? நெகட்டிவ்ல இருக்காது. நீங்க இங்க இருந்து ஆரம்பிச்சு இங்க போய் திரும்பவும் இங்க வந்து திரும்பவும் இவ்வளவு தூரம் போயிட்டு திரும்பவும் நீங்க ஒரிஜினல் பொசிஷனுக்கு வந்தாலும் மொத்த டோட்டல் டிஸ்டன்ஸ் டோட்டல் பாத்து தான் மென்ஷன் பண்ணுவாங்களே தவிர it's not depends on the direction. ஏன்? Because it is the scalar quantity. It is a scalar quantity. So it's not depends the direction. So that distance, it cannot be negative. It cannot be negative. So distance is the scalar quantity. So it has a only magnitude, no direction. So the distance covered is always positive or zero. So it can never be negative. It can never be negative. So force, acceleration and velocity are vector quantities that can have the positive, negative and zero values. Dash is used to describe the overall motion of an object and to find its final position in terms of the initial position at the given time.
ஒரு பொருளின் ஒட்டுமொத்த இயக்கத்தை விவரிக்கும் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் அதன் ஆரம்ப நிலையின் அடிப்படையில் அதன் இறுதி நிலையை கண்டறியவும் பயன்படுகிறது. ஓகே, சோ என்ன கேக்குறாங்க? Find the final position in terms of initial position. Final position in terms of initial position. இங்க என்ன கொடுத்திருக்காங்க? Distance and speed கொடுத்திருக்காங்க. So it is not related. So velocity and speed, வேகம் மற்றும் வேகம் கிடையாது. நெக்ஸ்ட் தூரம் மற்றும் இடப்பெயர்ச்சி, தூரம் மற்றும் இடப்பெயர்ச்சி. அண்ட் நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இடப்பெயர்ச்சி மற்றும் வேகம். ஸோ இதுக்கான ஆப்ஷன் பாத்தீங்கன்னா, so that final position in terms of initial position at given டைம்னா பாத்தீங்க அப்படின்னா distance and displacement. என்னது உங்களுக்கு? Distance and displacement. Explanation கொடுத்திருக்காங்க. When an object is moves along any path from one point to the another point Q, so the magnitude of its displacement will be the lowest distance. What is the displacement? இது வந்து என்னது? Lowest distance between the two points. இப்போ இங்க ஒன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, இங்க ஒன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நீ எப்படி வேணாலும் போலாம். ஓகே, ஆனா இங்க இருந்து இது எவ்வளவு தூரம்? இவ்வளவு தூரம். ஓகேங்களா? சோ அப்ப லோயஸ்ட் டிஸ்டன்ஸ் தான் என்னது? Displacement. So distance and displacements are used to describe the overall motion of an object and to find its final position in terms of its initial position at the given time. At the given time. Next one. So the product of velocity and time. Actually formula என்னதுன்னு பாத்தீங்க அப்படின்னா speed which is equal to distance by time. Okay, so இது பாத்தீங்க அப்படின்னா ஸ்கேலார் குவான்டிட்டி. இங்க வந்து வெலாசிட்டின்னு மென்ஷன் பண்ணிருக்காங்க. அப்ப வெலாசிட்டின்னு மென்ஷன் பண்ணும்போது என்னது? It's depends on the direction. So என்னது? டிஸ்பிளேஸ்மெண்ட். இது என்னது? டிஸ்பிளேஸ்மெண்ட். ஸோ உங்களுக்கு என்ன answer? Displacement is the answer. So displacement is the answer. So அதுதான் உங்களுக்கு என்னது? Velocity and time. So displacement by time. So displacement which is equal to velocity and time. Okay, velocity and time. இது displacement S which is equal to. So என்ன answer? Displacement தான் உங்களுக்கு answer. Next one. So if the distance traveled by an object is 0, okay, அந்த distance வந்து 0ல இருக்கு அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம்? அந்த ஆப்ஜெக்ட், இப்போ ஒரு ஆப்ஜெக்ட் ஆக்சுவலி என்னது? டிஸ்டன்ஸ். ஒரு ஆப்ஜெக்ட் இருக்கு, அது ஏ பொசிஷன்ல இருக்கு.
இதனுடைய டிஸ்டன்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா ஜீரோன்னு சொல்றாங்க. டிராவல்டு டிஸ்டன்ஸ், டிராவல்டு டிஸ்டன்ஸ்னா எவ்வளவு தூரம் நகர்ந்திருக்குன்னா அது ஜீரோ டிஸ்டன்ஸ்ல சொல்றாங்க. அப்ப டிஸ்பிளேஸ்மெண்ட் எப்படி இருக்கும்? ஆக்சுவலி டிஸ்டன்ஸ் அதிகமா இருக்கிற பட்சத்துலயும் டிஸ்பிளேஸ்மெண்ட் எப்படி இருக்கும் உங்களுக்கு? கம்மியா தான் இருக்கும். Because டிஸ்பிளேஸ்மெண்ட்ங்கிறது பாத்தீங்க அப்படின்னா ஷார்டஸ்ட் பாத். அப்ப டிஸ்டன்ஸே நம்மளுக்கு பூஜ்ஜியமாக இருக்கும்போது பொருளின் இடப்பெயர்ச்சி என்னவா இருக்கும்? It's of course என்னவா இருக்கும்? ஜீரோ. It's of course என்னது? Zero. Zero is the answer. So next one, an object is thrown upward. An object is thrown upward. It reaches the height of 100 meter and returns to the thrower. மேல தூக்கி போட்ட பால் நம்ம கைக்கே வந்துடுச்சு. அதோட டிஸ்டன்ஸ் எவ்வளோன்னு சொல்றாங்கன்னா, ஹைட் எவ்வளோன்னு சொல்றாங்க அப்படின்னா 100 மீட்டர்னு சொல்றாங்க. எவ்வளவு சொல்றாங்க? 100 meter. And then returns to the thrower. And then returns to the thrower. ஒரு பொருள் மேல் நோக்கி வீசப்படுகிறது. அது 100 மீட்டர் உயரத்தை அடைந்த பின்னர் எறிபவருக்கு திரும்புகிறது. அதனால் இங்க கண்டென்ட் எவ்வளவா இருக்கும்? ஃபர்ஸ்ட் என்ன கொடுத்திருக்காங்க? ஆக்சுவல் டிஸ்பிளேஸ்மெண்ட் வந்து 50 மீட்டரா இருக்கும்னு கொடுத்திருக்காங்க. கண்டிப்பா கிடையாது. மேல போயிட்டு கீழே வருது. அப்ப மேல போயிட்டு கீழே வரும்போது உங்களுக்கு எவ்வளோ இருக்கும்? டிஸ்பிளேஸ்மெண்ட் வந்து இருக்கும். அதாவது உங்க ஒரு த்ரோயர் இருக்காரு, இங்க த்ரோயர் வந்துட்டு மேல தூக்கி போடுறாரு. இதுதான் மேக்சிமம் டிஸ்டன்ஸ். அப்ப இதனுடைய டிஸ்டன்ஸ் என்னவா இருக்கு? 100 மீட்டர்ல இருக்கு. இப்ப மேல தூக்கி போட்டுட்டு திரும்பவும் அது எங்க வருது? அவங்க கைக்கே வந்துருது. அப்ப உங்களுக்கு நம்மளுக்கு என்ன இருக்கும்? ஒரே இடத்துல இருக்கு. அப்ப ஒரே இடத்துல இருக்கும்போது நம்மளுக்கு எப்படி இருக்கும்? டிஸ்டன்ஸ் வந்து எவ்வளவா இருக்கும்? 200 மீட்டரா இருக்கும். ஏன்னா மேல போயிட்டு கீழே வரும்போது மேல 100, திரும்ப வரும்போது 100 வந்து டிஸ்டன்ஸ் வந்து என்னது? 200 மீட்டர்ல இருக்கும். இன்னொன்னு பாத்தீங்க அப்படின்னா டிஸ்பிளேஸ்மெண்ட் நம்மளுக்கு இந்த இடத்துல என்னவா இருக்கும்? சேம் பொசிஷன்ல இருக்கங்காட்டி டிஸ்பிளேஸ்மெண்ட் வந்து ஜீரோவா இருக்கும். இங்க 4 ஆப்ஷன்ஸ்ல ஏதாவது 200 இருக்கா? கிடையாது. அப்ப இதை மீன் பண்ணல. இப்ப டிஸ்பிளேஸ்மெண்ட் ஜீரோன்னு இருக்கா? நம்மளுக்கு ஜீரோன்னு இருக்கு. ஆனா டிஸ்பிளேஸ்மெண்ட் ஜீரோன்னு இருக்கா? எஸ், அப்கோர்ஸ் that பொருளின் உண்மையான இடப்பெயர்ச்சி பூஜ்ஜியம் ஆகும். The actual displacement of the object is 0. இங்க என்ன கொடுத்திருக்காங்க? டோட்டல் டிஸ்டன்ஸ் வந்து ஜீரோன்னு கொடுத்திருக்காங்க. அப்ப total distance cannot be 0. நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம், distance cannot be 0 as well as the negative. Okay. So next question, when the position of an object, when the position of an object is continuously changing with time relative to an observer. Okay, it's continuously changing. ஒரு பார்வையாளருடன் ஒப்பிடும் போது ஒரு பொருளின் நிலை தொடர்ந்து மாறும்போது அது எப்படி இருக்கும் உங்களுக்கு?
தொடர்ந்து மாறிக்கிட்டே இருக்கு. அப்ப என்ன அவங்க சொல்லியிருக்காங்க? அவர் பூஜ்ஜிய வேகத்தில் இருப்பதாக கூறப்படுகிறது. நோ, அவர் மாறும் நிலை. எஸ், இங்க என்ன கொடுத்திருக்காங்க? ஒப்பிடும் போது ஒரு பொருளின் தொடர்ந்து மாறும். அப்ப இங்க என்ன இருக்கு? அவர் மாறும். இங்க என்ன கொடுத்திருக்காங்க? Changing the time. So here it is the dynamic condition. So நிலை, அவர் மாறும் நிலை என்று கூறப்படுகிறது. ஸோ இதுதான் கரெக்டான ஆப்ஷன். ஓகே, இதுதான் கரெக்டான ஆப்ஷன். ஸோ டோட்டலி இந்த டைப்ஸ் ஆஃப் கொஸ்டின்ஸ் தான் வந்துட்டு உங்களுக்கு கேட்பாங்க. அதனால ரொம்ப கம்மியான கான்செப்ட்ஸ் தான் இருக்கு இந்த டிஸ்டன்ஸ் அண்ட் டிஸ்பிளேஸ்மெண்ட்ல. கைண்ட்லி தரவு பண்ணுங்க. Okay, so an object's position is continuously changing over time relative to an observer. It can be said that object is moving or dynamic condition or dynamic condition. Okay, thank you.